என்னடா பாரதி வந்திருக்காளே நினைச்சு சந்தோஷப்படுவியா? எப்ப பாரதி வந்திருக்காளோ நிச்சயமா உன் புள்ள சந்தோஷ் வருவான்.
வரமாட்டான்டா, வரமாட்டான். அவன் மனசு அவ்வளவு ரணமாக்கியிருக்கேன் நான். பெத்த அப்பா மாதிரியா நடந்துக்கிட்டேன்னா பாவண்டா அவன்.
இல்லடா.
அத்தை, இது என்ன மச்சம்?
பாரதி செல்லம், அது மாப்பிள்ளையோட குடும்ப மச்சமா.
ஓ,
பாரதி, கதிரோட அப்பாவுக்கு இப்படிதான் மச்சம் இருக்கும். தேவி சொன்ன மாதிரியே இவர் மறுபடியும் நம்ம குடும்பத்துல வந்து பிறந்திருக்காரு.
என்னடா செல்லம் சிரிக்கிறீங்களா? கதிர், கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thanks Bharathi.
ஓ ஹாய். என்னடா என்னடா?
தேவி செல்லம், குழந்தைக்கு பால் குடுறா.
கதிரு, ராஜேஷ் தம்பி அழைச்சிக்கிட்டு வெளியில போப்பா, தேவி பால் கொடுக்கணும்.
ஓகே ராஜேஷ்.
அத்தை, முதல்ல அவனோட தாய் மாமா வந்து அவனை தூக்கட்டும், அப்புறமா பால் எல்லாம் கொடுத்துக்கலாம்.
தேவி, சந்தோஷ் வரல, நீ முதல்ல பாலை கொடு.
ம், சந்தோஷ் வராம நான் குழந்தைய தூக்க மாட்டேன்.
என்னடா செல்லம் இப்படி எல்லாமா பண்ணுவாங்க? பாவம் குழந்தை அழறான் பாரு.
சித்தி ப்ளீஸ், நான் முடிவெடுத்தாச்சு.
சந்தோஷ் வந்தாதான் நான் குழந்தைய தூக்குவேன்.
சந்தோஷ் வந்துருவார் தேவி, பட் அவர் வர வரைக்கும் நீ குழந்தைய தூக்க மாட்டானா குழந்தை பசி எப்படி தாங்குவான்?
அக்கா, எல்லாரும் சொல்றாங்கல்ல.
நீங்க சந்தோஷ கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றேன்ல.
மாமா பாருங்க மாமா, தேவிய சந்தோஷ் வராம குழந்தைய தொடவே மாட்டேன்னு சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்கா. பாவம் மாமா, குழந்தைக்கு பசிக்கும்ல, தயவு செஞ்சு நீங்களாவது சொல்லுங்க.
தேவிமா, என்னடா அது தப்புடா. சந்தோஷ் வருவான், அது வரைக்கும் குழந்தைய தூக்க மாட்டேன், பால் கொடுக்க மாட்டேன்னா எப்படா நியாயம் அது? தப்பு இல்லையா?
அப்பா, சந்தோஷ் வந்து என் குழந்தைய தூக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் என் குழந்தைய கையால தொடுவேன், ஃபீடும் பண்ணுவேன்.
தேவிம்மா, பச்சை குழந்தை பசி தாங்காது, பாலை குடுமா.
இல்லத்த, இந்த விஷயத்துல என்னை மன்னிச்சிடுங்க. என் அண்ணன் வராம நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
என்ன நீ முட்டாளா நீ?
டேய், அவளை ஏன்டா திட்டுற? தேவியோட புடிவாதம் தப்புதான், ஆனா இப்போதைக்கு அவ சொல்றதுதான் சரி.
கதிரு போடா, நீ போய் சந்தோஷம் அழைச்சிக்கிட்டு வா.
கதிர், நீங்க போங்க. நீங்க போனா சந்தோஷ் கண்டிப்பா வருவாரு. நீங்க போங்க.
என்னம்மா அது, ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறவ?
சரி.
அழாதடா செல்லம்.
ஹே மச்சான், குழந்தை தேவி எப்படா இருக்காங்க?
டேய் மச்சான், தேவி நல்லா இருக்காடா? மருமகன் பிறந்திருக்காடா உனக்கு.
ஓ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்டா. ஏய், நான் போய் குழந்தைய பார்த்து வந்துடுறேன்.
Thanks. டேய் நீ அவனை அப்புறம் பொறுமையா பாத்துக்கலாம். இப்ப அவசரம், நீ உடனே வந்து பைக் எடு.
எங்கடா?
எல்லாம் சொல்றேன்டா, போற வழியில வா. ச்சே, போன் எடுக்க மாட்டேங்கிறா.
என்னாச்சு? தேவி பிரச்சனை பண்றது அவருக்கு எப்படா தெரியும்? உங்ககிட்ட என்ன பேசுன்னு தெரியாம கட் பண்றாரு. திரும்ப ட்ரை பண்ணு.
இல்லடா கதிர், நீ நேர்ல போய் கூப்பிட்டா சந்தோஷ் கண்டிப்பா வருவாருன்னு பாரதி சொன்னான். அப்படின்னா பாரதி ஏற்கனவே அழைச்சும் சந்தோஷ் வரல அப்படின்னு தானே அர்த்தம்.
எப்படா வருவாரு? தேவியும் சிதம்பரம் சாரும் கொஞ்சம் நஞ்ச பிரச்சனையா பண்ணிருக்காங்க.
போனை கட் பண்ற மச்சான், நீ சீக்கிரம் படா, சீக்கிரம் படா.
போறேன், டென்ஷன் ஆகாத.
எப்படிடா டென்ஷன் ஆகாம இருக்க சொல்ற? பச்சை குழந்தைங்க கதறிட்டு இருக்கான் பசியில. எனக்கு எவ்வளவு டென்ஷனா இருக்கு எனக்கு தான் தெரியும், உனக்கு எப்படா தெரியும்?
இரு இரு இரு, எதுக்கு டென்ஷன் ஆகுற? கூட எல்லாரும் இருக்காங்க, நாமளும் ஏதோ பக்கத்துல வந்துட்டோம், போயிடலாம், கொஞ்சம் பொறுமையா இரு.
ச்சே, லைன் வேற போக மாட்டேங்குது.
ஃபோன் வருது பாரு. ஹலோ.
ஆ சொல்லு பாரதி.
என்னாச்சு, போயிட்டீங்களா?
இல்ல இங்க போயிட்டே இருக்கோம்.
ஃபோன் பண்ணி பாருங்க கதிர்.
நான் நிறைய தடவை பண்ணிட்டேன் பாரதி. ஒன்னு ஃபுல் ரிங் போகுது, இல்லைன்னா பாதியிலே ஒரு காலை கட் பண்ணிடுறாரு.
யார் சொல்றதையும் தேவி கேட்க மாட்டேங்கிறா. எப்படியாவது சந்தோஷம் அழைச்சிட்டு வந்துருங்க.
பாரதி, நான் எப்படி விடுவேன்? அவர் கையில காலில் விழுந்தாவது நான் கூட்டு வந்துடுறேன்.
கதிர், நீங்க போனதும் ஃபோன் பண்ணி சந்தோஷ் கிட்ட கொடுங்க.
ஆ சரி, நான் அங்க போனதும் உனக்கு ஃபோன் பண்றேன். ஆமா, குழந்தை எப்படி இருக்கா பாரதி? பசியில ரொம்ப அழுறானா? எனக்கு பயமா இருக்கு பாரதி.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க பதட்டப்படாம போயிட்டு வாங்க.
சரி பாரதி, நான் போயிட்டு கூப்பிடுறேன். டேய் ஃபாஸ்டா போடா, ஃபாஸ்டா போடா, இன்னும் வேகமா போடா.
பாரதி, சந்தோஷ் கண்டிப்பா வந்துருவான்ல? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. தேவி செல்லம் ஏன் தான் அப்படி பண்றானே தெரியல.
அத்தை அழாதீங்க, சந்தோஷ் கண்டிப்பா வந்துருவாரு. உள்ள போலாம் வாங்க.
எனக்கு ஒன்னு அடிமை இல்லை. நீ உன் பொண்டாட்டிக்கு துணி துவச்சு போடுறவன். உன்கிட்டலாம் நின்னு பேசிட்டு இருக்கேன் பாரு. சீ, நீ எல்லாம் எனக்கு ஒரு அண்ணனா? பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு பொண்டாட்டி முந்தானி பின்னாடியே அலையிறவன். நீ ஒன்னு பண்ணு, உன் சமோசா மாமனாரோட சேர்ந்துக்கிட்டு தெரு தெருவா சமோசாவை கூவி கூவி சுத்துறா. அதுவாது உனக்கு கரெக்டா வருதான்னு பாப்போம். சொந்த அப்பா சித்தப்பா தங்கச்சி எல்லாரையும் விட்டுட்டு பொண்டாட்டியே கதி நீங்க வந்து உட்காந்துருக்க பாரு. நீதான்டா திருந்தாத ஜென்மம். இதுதான் உனக்கு கடைசி சான்ஸ். இத பயன்படுத்திக்கிட்டு நீ உன் பொண்டாட்டி திரும்ப வந்து அங்க ஒட்டிக்கோங்க வாங்க. இல்லனா அப்புறம் ஓன் தால எழுத்து இந்த ஓட்ட வீட்டுல கொசு கடியில தான் உட்காரணும். அப்புறம் உன் இஷ்டம்.
டேய் வெளியே நிக்கிறாரா?
வாடா.
வா.
சந்தோஷ், சந்தோஷ், எனக்கு குழந்தை பிறந்துச்சு சந்தோஷ். குழந்தை வந்து அப்படியே எங்க அப்பா சாயல்ல அழகா இருக்கான். அங்க ஒட்டுமொத்த குடும்பமும் அங்க ஹாஸ்பிட்டல் தான் இருக்கு. நீங்க வராம வந்தா எப்படி சந்தோஷ்? உங்களுக்கு தானே உரிமை ஜாஸ்தி, நீங்க தானே முன்னாடி நின்று குழந்தைய தூக்கி கொஞ்சணும். நீங்க வரலன்னு தேவி எவ்வளவு ஃபீல் பண்றா தெரியுமா? சந்தோஷ், நீங்க வாங்கல, நானே நேர்ல வந்து கூப்பிடுறேன், தயவு செஞ்சு வாங்கல. வாங்க, கிளம்பு கிளம்புங்க, ஹாஸ்பிட்டல் வாங்க.
கதிர், கங்க்ராட்ஸ், அப்பாவாயிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். என்னோட வாழ்த்துக்கள். நியாயமாக இந்த நேரத்தில் நீங்கள் குழந்தை பக்கத்தில் தான் இருக்கணும். அதை விட்டுட்டு ஏன் என்னை தேடி நீங்கள் போக கதிர்?
நான் கிளம்புறேன் சந்தோஷ், பட் நீங்களும் என் கூட ஹாஸ்பிட்டல் வரணும். நீங்கள் நேரில் வந்து உங்கள் தங்கச்சியை வாழ்த்தணும்.
நான் எதுக்கு? வேண்டாம், நான் எங்கே இருந்தா என்ன, நீங்கள் கிளம்புங்க. ராம்.
இல்ல சார், நீங்க வராம, நீங்க வந்து தூக்காம குழந்தைக்கு பால் கொடுக்க மாட்டேன்னு தேவி அடம் பிடிக்கிறாங்களாம் சார். குழந்தை அழுதுட்டு இருக்கான் சார். பிறந்ததுல இருந்து இன்னும் பால் கூட கொடுக்கல சார்.
ஆமா சந்தோஷ், ப்ளீஸ் நீங்க வந்தே ஆகணும்னு தேவி அடம் பிடிச்சிட்டு இருக்கிறா. என் குழந்தை பாவம் பசியில கதறிட்டு இருக்கிறான். தயவு செஞ்சு வாங்க சந்தோஷ், ப்ளீஸ்.
இமோஷனல் பிளாக்மெயில், அவளுக்கு இதுதான் தெரியும். சென்டிமெண்டல் ஃபுல் எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுறதே அவளுக்கு வேலையாக போச்சு. அவள் கிடக்குற. நீங்கள் போங்க கதிர், நீங்கள் போங்க. ராம் கூட்டிகிட்டு போ.
அப்படி சொல்லாதீங்க சந்தோஷ். எங்க எல்லாரையும் விட தேவியுடைய பிடிவாதத்தை பத்தி உங்களுக்கு தான் அதிகமா தெரியும். அவ வந்து ஒரு முடிவு எடுத்துட்டான்னா முடிவு எடுத்ததுதான், அதுல இருந்து மாறவே மாட்டா. சந்தோஷ், நீங்க வராம அவ குழந்தைய தூக்கவே மாட்டேங்கிறா. பிறந்ததுல இருந்து என் பிள்ளைய அவ தூக்கி கூட பார்க்கல. பசியில என் பிள்ளை அழுவுறா, அவ பால் கொடுக்க மாட்டேங்கிறா. சந்தோஷ் ப்ளீஸ், தயவு செஞ்சு வாங்க சந்தோஷ்.
மாப்பிள்ள சொல்றேனேன்னு கோவிச்சுக்காதீங்க, போயிட்டு வாங்க மாப்பிள்ள.
தாய் மாமா ரொம்ப முக்கியம் மாப்ள. போயிட்டு வாங்க மாப்ள.
தாய் மாமனா? நானா? அண்ணனே இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்போ புதுசாக தாய் மாமன் எங்கேருந்து வந்தான்? இது பாசம் இல்லை, திமிரு. உன்னை எப்படியும் வர வைப்பேன்ற திமிரு. பிளாக்மெயில் பண்ணுறான்
சந்தோஷ். தேவி இப்ப பிளாக்மெயில் பண்ணிட்டு தான் இருக்கா. தேவி இப்ப பண்றது கரெக்ட்னு நான் சொல்லல, பட் அவ செஞ்சிட்டு இருக்கிறது சரியா தப்பான்னு விவாதிக்கிறதுக்கு இது நேரம் கிடையாது.
என்ன இருந்தாலும் உங்க தங்கச்சி தானுங்க, உங்க தங்கச்சியுடைய குழந்தைங்க அவன். சரிங்க, உங்க தங்கச்சி மேல உங்களுக்கு கோவம் இருக்கலாம், அது கூட பரவாயில்ல. நான் என்னங்க தப்பு பண்ணேன்? எனக்காக நீங்க வரலாம் இல்லையா? சரி ஓகே, நீங்க எனக்காக கூட வர வேண்டாங்க. யாரோ ஒரு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன். யாரோ ஒருத்தர் பெத்த குழந்தையுடைய பசி நீங்க ஒருத்தர் வர்றதால அடங்கும் இருக்கு. அப்ப அதுக்காகவாவது நீ கொஞ்சம் மனசு திறங்களால சந்தோஷ், ப்ளீஸ் சந்தோஷ், கொஞ்சம் யோசிங்க சந்தோஷ்.
பாரதி, கதிர் ஃபோன் பண்ணாரா?
இப்பதானே போயிருக்காங்க, ஃபோன் பண்ணுவாங்க.
சந்தோஷ் வருவான்ல பாரதி? பாரதி, குழந்தை அழறான் பாரதி.
பாரதி, கதிர்க்கு ஃபோன் பண்ணுமா? சரி சரி சரி, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். சோ
மாப்பிள்ள யோசிக்காதீங்க மாப்பிள்ள.
ப்ளீஸ் சந்தோஷ், வாங்க சந்தோஷ். இவ்வளோ தூரம் கேட்கறேனே சந்தோஷ். ஹலோ. ஆ பாரதி, வந்துட்டேன், உங்க வீட்டில் தான் இருக்கேன்.
என்ன சொன்னாரு?
பாரதி, நான் எவ்வளோ சொல்லிட்டேன், சந்தோஷ் மனசு இறங்க மாட்டேங்கிறாரு.
போன் அவர்கிட்ட கொடுங்க.
ஆ சந்தோஷ், பாரதி பேசுறாங்க, பேசுங்க பேசுங்க ப்ளீஸ்.
என்ன பாரதி, அதான் சொல்லிட்டேன், அப்புறம் என்ன? ஹலோ ஹலோ,
சோ சோ அழாதப்பா.
நான் அந்த
அழு, நல்லா அழுது உங்க மாமா வர சொல்லு.
நான் தான் மாமாடா. அழாதடா செல்லம், நான் வரேன், நான் வரேன்டா, உடனே வரேன்டா. ஒரு நிமிஷம்.
Okay Santhosh, okay. Hello,
என்னாச்சு கதிர்?
போனை என்கிட்ட கொடுத்துட்டு இதோ வரேன்னு உள்ள போயிருக்காரு. ஆமா, என்னாச்சு? நீ என்ன சொன்ன பாரதி அவர்ட்ட?
நான் எதுவும் சொல்லல, அவனையே பேச சொன்னேன். அழுதுகிட்டே அவர்கிட்ட ஏதோ சொன்னான். ஆமா, அவனோட அழுகையை கேட்டாரா?
குழந்தையுடைய அழுகு சத்தத்தை கேட்டாரா பாரதி? அவனுடைய அழுகு சத்தத்தை கேட்டுட்டு இவர் இங்க அப்படியே கண் கலங்கிட்டாரு. சந்தோஷ் இப்படி கண் கலங்கி நான் பார்த்ததே கிடையாது. அவரு போனை என்கிட்ட கொடுத்துட்டு நான் வரேன்னு உள்ள போயிருக்காரு. ஏ, அப்போ கண்டிப்பா வந்துருவாரு, வந்துருவாரு பாரதி.
ஓகே.
என்னாச்சு பாரதி?
யார் அழைச்சும் வராத சந்தோஷ் உன் மகனோட அழுகையை கேட்டதும் மெல்ட் ஆயிட்டாராம். கிளம்பி வந்துகிட்டே இருக்காரு.
அழாதரா, மாமா சீக்கிரம் வந்துருவாரு.
வேண்டாம் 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 வேண்டாயா.
கதிர் வாங்க, வாங்க போலாம். மாமா அத்தை வாங்க போலாம்.
இல்ல மாப்பிள்ள, நீங்க போங்க மாப்பிள்ள, நாங்கெல்லாம் விடிஞ்சது வந்துடுறோம்.
சரி
சார், வர சார், வரமா.
கடவுளே, இனிமேலாவது குடும்பம் ஒன்னா இருக்கணும்.
குழந்தை அழுக சத்தம் கேட்டதும் மாப்பிள்ளையும் அழுதுட்டாருங்க. இதுதான் ரத்த பாசங்கிறது.
அழாதடா சொல்லு.
என்ன விளையாடுறீங்களாமா? உங்க குடும்ப பிரச்சனைய குழந்தைகிட்டயா காட்டுவீங்க? இப்ப பால் கொடுக்க போறீங்களா இல்லையா?
சாரி டாக்டர், சந்தோஷ் வராம நான் குழந்தைய தொட மாட்டேன்.
என்னம்மா இது?
டாக்டர், ஒரு 2 மினிட்ஸ்.
நீங்க எல்லாரும் படிச்சவங்க தானே, ஏன் இப்படி முட்டாள்தனமா பேசுறீங்க? ஏன் இப்படி மனசாட்சி இல்லாம நடந்துக்கிறியோ?
என்னம்மா இதெல்லாம்?
சந்தோஷ்.
மாமா வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுடா, சாரி. அது உன் மாமாவை யாருக்குமே பிடிக்காதுடா. இவங்க யாருமே எனக்கு பார்க்க பிடிக்கலடா, அதனால தான் நான் வரல. உங்கள் அம்மாவை சேர்த்து தான் சொல்கிறேன். ஆனால் இப்போ நான் வந்திருக்கிறது உனக்காக மட்டும்தான்டா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.